அனைவருக்கும் வணக்கம். திருமண வீட்டில் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் வருகை தந்து மணமக்களை மனதார வாழ்த்துவிட்டு சென்ற சில மணி நேரங்களிலேயே திருமண வீடு துக்க வீடாக மாறிய துயரச் சம்பவமானது ஆந்திராவில் நடைபெற்றுள்ளது. முதலிரவுக்கு ஏற்பாடு செய்த நேரத்தில் புதுப்பெண் எடுத்த முடிவால் மொத்த திருமண வீடே மீளா துயரில் உறைந்துவிட்டது. அப்படி என்னதான் நடந்தது என்பது குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் உள்ள சோமந்தூர்பள்ளி என்ற இடத்தை சேர்ந்தவர் தான் ஹர்ஷிதா. வயது இருபத்தி ரெண்டு. இவருக்கும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த நாகேந்திரா என்பவருக்கும் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடும் நடைபெற்றது. திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற்றும் வந்தது. திருமண வீட்டிற்கே உள்ள உற்சாகத்துடன் காலையில் அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களும் இனிதே திருமணமும் நடைபெற்றது. திருமண வீட்டிற்கு வந்த உறவினர்களும் மணமக்களை வாழ்த்துவிட்டு சென்றனர். வந்திருந்த உற்றார் உறவினர்களும் உணவும் விருந்தும் வழக்கம் போல ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஊரே வாய்ப்பிழக்கும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகளுடன் திருமணமும் முடிந்த நிலையில் இல்லற வாழ்வை ஆரம்பிக்க புதுமண தம்பதிகள் தயாராகினர். சோமந்துரர் பள்ளியில் உள்ள மணமகள் வீட்டில் வைத்துதான் முதலிரவுக்கு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை உறவினர்கள் செய்து கொண்டிருந்த நிலையில் கல்யாண மாப்பிள்ளையான நாகேந்திரா ஸ்வீட் வாங்குவதற்காக வெளியே கடைக்கு சென்று இருக்கிறார். சிறிது நேரம் கழித்து வீட்டிற்கு வந்த கல்யாண மாப்பிள்ளை தனது மனைவியையும் தேடியுள்ளார். இதற்கிடையே வீட்டில் உள்ள ஒரு அறையில் ஹர்ஷிதா இருப்பதை அறிந்து கொண்ட உறவினர்கள் கதவையும் தட்டியுள்ளனர். ஆனால் நீண்ட நேரமாகியும் ஹர்ஷிதாவிடமிருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை. இதனால் பதறிப்போன உறவினர்கள் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றுள்ளனர். அப்போது அறையில் இருந்த ஒரு மின் விசிறியில் சேலையால் கட்டி ஹர்ஷிதா தூக்கில் தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக அவரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டும் சென்றனர். ஆனால் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்களும் தெரிவித்தனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஹர்ஷிதாவின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த காட்சிகள் அங்கிருந்தவர்களின் கண்களையும் குளமாக்கியது. திருமணம் முடிந்து தாலி கயிற்றின் மஞ்சள் ஈரம் கூட காயாத நிலையில் புதுப்பெண் எடுத்த இந்த விபரீத முடிவு அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. புதுப்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் ஹர்ஷிதா தற்கொலை செய்து கொள்ள அரை மணி நேரத்திற்கு முன்புதான் அவருடன் பத்து ஆண் நண்பர்களும் ஒரு பெண்ணும் பேசிவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. இவர்கள் ஹைதராபாத்தில் ஹர்ஷிதாவுடன் ஒன்றாக பணிபுரிவர் என்றும் கூறப்படுகிறது. இதில் யாரோ ஒருவரை ஹர்ஷிதா காதலித்தாரா அல்லது இதில் யாராவது ஒருவர் அவருடைய அந்தரங்க போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து வைத்து ஹர்ஷிதாவை மிரட்டினார்களா, இல்லை வேற ஏதேனும் காரணம் உள்ளதா, வேலை செய்யும் இடத்தில் ஹர்ஷிதா யாரையாவது காதலித்தாரா உள்ளிட்ட பல கோணங்களிலும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஹர்ஷிதாவின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டும் உள்ளது.
போலீசாரின் விசாரணையில்தான் எதற்காக இந்த தற்கொலை அவர் செய்து கொண்டார் என்பது தெரிய வரும். ஹர்ஷிதாவின் பெற்றோர் மற்றும் மணமகனான நாகேந்திரா குடும்பத்தினரிடமும் போலீசார் தற்போது விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.